வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவு வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அதில் வைத்தானே மனிதர்களை
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவு வைத்தானே. அறிவை வைத்த மனிதர்களை அழகு வைத்தானே.
ஒதுங்கடி, ஏய் ஒதுங்கு.
என் அண்ணி நல்லவங்க.
வேலை செய்ய முடியாது. ஒதுங்கடி.
அறிவை வைத்த மனிதன் அழகு வைத்தானே, இந்த அழகை கண்டு மனதை பெண்ணை
என்ன அடிக்கிற? நீ போ. அடிமை செய்தானே, அடிமை
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க,
அடிப்பாவி.
செய்தானே.
அண்ணா அவன் நல்லவன் இல்லைண்ணா.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஒதுக்காதீங்க,
உன் ரத்தனை, உன் தங்கச்சி, உன் குடும்பம்.
ஒதுக்காதீங்க, ஒதுக்காதீங்க, எனக்கு ஒதுக்காதீங்க, எனக்கு ஒதுக்காதீங்க,
என்ன ரத்தம்? ஏய் ஏய்,
அண்ணா, நானா அனாதையா இருக்கிறேன்.
ஒதுக்காதீங்க, வேணாங்க,
எனக்கு அடிக்க தெரியாது. ஏய்,
அடிக்காதீங்க, வேணாங்க,
இழுத்து விடு ரெண்டு பேரையும்.
அண்ணி, அண்ணி நல்ல உங்க அண்ணா, அண்ணி திட்டாதீங்க.
ஏய், வேலை செய்ய முடியாது, வேலை செய்ய முடியுமா முடியாதா?
நம்ம வீட்டுக்கு குத்து வழக்கு குத்து. வேலை இனிமே செய்யணும், இனிமே வேலை செய்யணும்,
எப்படியா வாயால் தான் கத்துக்கோ வேலை இவ்வளோ போடு.
வேலை செய்யறியா?
அடிக்கடி செய்யணும்.
ஏன் எத்தனை கொடுத்த, எத்தனை கொடுத்த?
இதோ வந்து மாமா
ஏம்மா செய்ய சொன்னா
மன்னிச்சிருங்க அண்ணி. இனிமே வீட்டு வேலை அனைத்து வேலையும் நானே செய்யறேன் அண்ணி.
வேலை வேலைக்கு சாப்பாடு வருமா சும்மா?
நானா அண்ணா, இன்னொரு முறை சாப்பாடு பத்தி சொல்லாதீங்கண்ணா.
ஆமா.
நம்ம குடும்பத்துல இனிமே நான் பட்னியா கூட இருக்கேன்.
ஏய் வெய்ய, ஏய் ஏன்றி போய் தண்ணி எடுத்தா போ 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 போய்.
ஏரி கரையா குளத்து கரையா போ, தண்ணி போ.
என்னடி வாந்தி எடுக்கிற?
வாந்தி எடுத்தா முன்ன வந்து அடக்குவாங்க, பின்னாடி அடக்குவாங்க.
சி, என்ன தெரியுது? என்னடி வாந்தி எடுக்கிறா?
கன்சீவா இருக்கிறேன்.
ஓ,
இதுக்கு யாரு காரணம்?
டேய், அம்மா கன்சீவா இருக்காங்க, நீ எப்படி இருக்கிற?
இதுக்கு யார் காரணம்?
நானும் கன்சிவா தான் இருக்கிறேன்.
இதுக்கு யார் காரணம்?
யாரா யார் தோக்குறாரு அவர் தான் கூதிய குமுறி தள்ளிட்டாரு பின்னால உட்காந்துறாரு அண்ணா.
பிரசன்டா இருக்கிறேன்னு பாக்குறேன்.
ஆ பின்ன தாத்தா சி மாமான்னு கூப்பிடணும்.
டேய்
ஏய், என்னன்னு தெரியல, ரொம்ப தலைவலி.
என்ன
டேய் ஏய், மெதுவா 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 இட்டு போ.
தலைவலிக்குதா? இரு நான் தூக்கி போறேன். ஆமா ஆமா ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா, தாயே, அம்மா, இந்த பாவி அம்மா நான் பெண்ணா பிறக்க வேண்டும் அம்மா, பெண்ணா பிறந்திருக்கிற ஒரு பிடி மண்ணாக பிறக்க கூடாத தாயி. அம்மா, நீ எங்கம்மா இருக்கிறீங்க? என்ன 10 மாசம் தவமா தவம் இருந்து பெத்தெடுத்த தாயி என்னை இது வரைக்கும் அடிச்சதில்லை, எந்த வேலையும் செய்ய சொன்னதில்லை. என்ன வேலை செய்ய சொல்லி அடிக்கிறாங்க. இந்த பாவிக்கு எந்த வேலையும் தெரியாது தாயி. அம்மா, எங்கம்மா இருக்கிறீங்க தாயி? இந்த பாவி காக்கை போல கத்துறேனே தாயி, என் குரல் வசம் காதுல கேட்கவில்லையா? என்னை ஏமா நீங்க பெத்தெடுக்க வேண்டாம் அம்மா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா உலகம் இதுதான். அம்மா
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
தாயே, தேனான என் வாழ்வு இப்போதே திசை மாறி போனதம்மா.
தேனான என் வாழ்வு இப்போது போனதம்மா,
தேனான என் வாழ்வு இப்போதே திசை மாறி போனதம்மா.
போனதம்மா.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சு.
தாச்சி பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
அம்மா, பெண்ணென்று பாராமல் மண் மீது எல்லோரும் பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
பெண்ணென்று பாராமல் மண் மீது எல்லோரும் பழி சொல்வார்.
பழி சொல்வார்.
தேனான பால விரும்பாத பூவா, தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சு.
நிம்மதி இழந்தாச்சே. பொன்னான வாழ்வு பொன்னாகி போமா? துயரம் இதுதானா? துயரம் இதுதானா?
அம்மா அம்மா, தாயி, தாய் இல்லாத பிள்ளை என்ன தலைமையில அடிக்குவா இந்த பாவி விட்டுட்டு போனீங்க தாயி. அம்மா, இது எல்லாம் பொறுக்கிற சக்தி எனக்கு இல்லை அம்மா. இது வரைக்கும் என்னை யாரும் தொட்டு அடிச்சதில்லை. இப்ப எல்லாரும் என்ன அடிக்கிறாங்கம்மா. ஏம்மா இந்த பாவி நான் உயிரோடு இருக்கணும். என்னை விட்டுட்டு எப்போ நீங்க போனீங்களோ, நீ இருக்கிற இடம் எனக்கு உலகம். அம்மா, நீரோடிக்கு வந்திருக்கிறேன். இந்த நீரோடில என் உயிரை போக்கிக் கொள்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளு தாயி. அம்மா, அம்மா, அம்மா.
ஏழமகே வீட்டுக்குள்ள இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடிய கூடாது.
என்னங்க?
பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு வாரி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரத்தில ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சது. இது நம்பி தானாக வளர்ந்த மரம் தானம்மா. எனக்கு தாயாரு தந்தை யாரு அம்மா.
வேற ஒருத்தர் வண்டி வாங்கிட்டு வந்துட்டான்.
இறைவா,
அதுதான் கேட்கணும்.
அம்மா,
உள்ள போய் கேட்டுக்க. உள்ள போய் சொல்லிட்டேன். உள்ள போய் சொல்லிட்டு சொல்லிட்டு.
தாயே, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடுனது ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமில்லா, ஓட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமில்லா சொந்தம்.
சொந்தமெல்லாம் சும்மா. ஏ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம், ஏ சின்ன மணி காண இதை நம்பி வந்த காண. நம்ம ஊரு வந்தாச்சு, வயக்கரை சென்றாச்சு, கடைகர புரட்டு போகுது. ஏய்
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி முன்னே அப்பந்தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போ. நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்காக இன்று,
இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது.
ஏ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்சேன் தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூரம்மா.
ஆண்டவா, எந்த ஒரு பெண்ணுக்குமே நேராத பாவைக்கு நேர்கிறது இறைவா. என்ன பாவத்தை செய்தீனோ ஆண்டவா? யார் குடியை நான் கெடுத்தேனோ இறைவா? தாய் இல்லை, தந்தை இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை. என்னுடைய கணவரோ சென்றவர் எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லை. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். இந்த குழந்தை பிறந்து அம்மா என்னுடைய தந்தை யார் என்று கேட்டாலும் என்ன பதில் உரைப்பது என்று தெரியவில்லையே இறைவா. எத்தனை காலம் இப்படி சித்தம் கலங்கி வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே இறை. ஐயோ அம்மா, யாரும் இல்லாத அனாதையா நிற்கிறேனே இந்த பாவினா. அதோ பார்த்தாயா, ஒரு மலை தெரிகிறது. மலை மீது ஏறி உயிரை விட்டு விடுகிறேன் இறைவா.
அம்மா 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 வேணாம்மா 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 வேணாம்மா.
என்ன விடுங்க, நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
ஓ இருமா, வானா தாயே, யார் பெத்த பொண்ணு ஏம்மா இந்த மாதிரிலாம் அந்த இந்த முடிவுக்கு போற? நீ கவலைப்படாதேம்மா, நான் உன்னை காப்பாத்துறேன் தாயே. எனக்கு யாருமே கிடையாதும்மா.
எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அம்மா அப்பா அம்மா யாரும் இல்லைம்மா, அனாதையாகிறம்மா. நான் செத்து போட்டாங்கம்மா.
எங்க போயிட்டாங்க? செத்து போயிட்டாங்களா? ஐயோ ஆண்டவா.
அனாதையா கிடக்கிற புள்ள மத்தி புண்ணு துண்ணு கிடக்குறம்மா.
புளியா மாத்திக்கிற பொங்கி துண்டியா? கம்பெனில 5 லட்சம் வாங்கின என்னப்பா பண்ண?
வட்டி வீடு சம்பாதிச்சுங்கிறேன்.
கேளுங்கம்மா கதியை வாங்கின துட்டு வட்டிக்கு விட்டானா?
பெரிய சொல்லுவாங்க, சிறு வீடு கட்டி பெருவாழ் வாழ் சொல்லிக்கிறேன்.
சிறுகு கட்டி வட்டிக்கு விட்டுட்டு வட்டிக்கு வாங்கிட்டியா?
கடவுள் புண்ணியத்தில் இப்பெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு இல்லைம்மா, முடிஞ்சு போச்சுமா.
அப்படிலாம் இருக்கக்கூடாது, உழைக்க கத்துக்கணும். ஆமா,
ஓனர் மட்டும் ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டா போதுமா, என் போய் கடன் வந்து போதுமா.
அதிகமா ஒரு மாட்டை வித்துரு.
சரி அம்மா, நீ கவலைப்படாத, நான் என்னதாகிறேன், எங்க வீட்டுக்கு வா, உன்னை வந்து நான் என் அக்காவா ஏத்துக்கிறேன்.
ஐயோ என் நிலைமை பாரு. தம்பி
என்னத்தவ செஞ்சு புட்டோம், அக்கா தம்பி ஆகி புட்டோம், பாவி நானு பெண்ணா பிறந்த பாவமா.
ஐயோ இனிமே அழியக்கூடாதுக்கா, உன்னை இந்த ஊர்ல ராணி மாரி வச்சு காப்பாத்துறேன், நீ கவலைப்படாத.
என் நிலைமையை பாருடா தம்பி. நான் ராணி மாதிரி இருக்கிறது இருக்கணும்டா.
நான் பிச்சைத்து கூட உன்னை போய்க்க வைக்கிறேன்.
அப்ப கூட பிச்சை எடுத்தா போய் வைப்பேன்.
என்ன பண்றது, என் தலையாச்சு.
கரும்பு ஓட்ட போனோம், மல்லாட்ட புடுங்க போனோம், சம்பாதிக்கணும், விவசாயம் செய்யணும்.
ஏ கஷ்டப்படாத சம்பாதிக்கணும். கோயிலாண்ட போய் உக்காந்தோன்னா ஒரு 1000 ரூபாய் ஒரு வருமானம் யார் கொடுப்பாங்க?
சேத்து பண்ணி கம்பியில மூட்டை தூக்கி போடா.
இங்க நம்மளாலாம் முடியாதுடாப்பா.
ஐயோ என் நிலைமை.
அம்மா என்னம்மா?
ஐயோ என்னோட பயப்படுறேன்.
ஓ my God, யாரா லோடி இருந்துதா?
ஆமாம்மா, இது கரும்புலோட நான் ஏற்றி திருச்சுக்கிறவா இறங்கி போட்டு வருவேன்.
அடி பாய் உள்ள ஏம்மா, கைத்துல தாலி கிடையாது, புள்ளி வாங்கிட்டு வந்து நிக்கிறியே, உளவாய கூட மூடிடலாம், அந்த ஊர் வாயை மூட முடியாது. இந்த ஊர்ல நான் கௌரவமா வாழமா?
அப்ப நீ தான் கௌரவமா வாழ்ந்துக்கிற, நானும் கௌரவத்தை விட்டுட்டு வாழ்ந்தேன்.
பூவார்த்தை ஏதோ ஒரு அப்படி கிடையாதும்மா. பூவார்த்தை ஏதோ ஒரு பொண்ணை கூட்டாந்து வச்சுக்கிறேன், கைத்துல தாலி கிடையாது, வயதை புள்ள வாங்கின்னு வந்துக்கிறேன்னு கேவலமா பேசுவாங்க. என்ன என்ன உன்னை அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க, நினைக்கிறவங்களாம் அந்த மாதிரி நினைக்க.
அப்ப உன்னை என்ன தப்பா நினைப்பாங்களா? இடிச்சு போடுவான் அப்படியே. நான் உனக்கு அக்கா, தம்பி தம்பி பாருடா என் நிலைமை.
ஆமா, நான் தம்பி உனக்கு. சரி அம்மா, அம்மா யார் தான் லோடு ஏத்துந்தா சொல்ல மாட்டியா? அதுவும்
ஏன் 10 பேர் லாரியில கரும்பு ரோடு ஏத்துற மாதிரி யார் தான் ஏத்துறதுக்காக பாவிடு.
இல்லை, எங்க அம்மா மாமா காணோம்.
எங்க மாமா காலை மணி நேரம் போட்டு கூடி வாங்கிட்டா சொல்றேன்டா.
சரி அப்ப பதில் சொல்லிக்கிறேன். சரி
ஐயோ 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 வலி தாங்க முடியல பூவே.
இந்த நேரத்தை நான் ஆம்புலன்ஸ் கூட போன் பண்ண முடியாது, போன் கூட இல்லை.
ஏ பூவே, அதெல்லாம் எதுக்கு?
என்ன
நம்ம ஊர்ல ஃபேமஸான ஒருத்தர் இருக்காங்க.
யாரு
ஆமா, அது 100 மேல பிரசவம் பார்த்துருக்கோம்.
யாரு
ருக்கு கேள்வி. ஏ உன்னையும் அதுதான் பிரசவம் பார்த்ததுடா.
என்னையா?
ஆமா, 110 வயசாகுது இன்னும்.
அவ்வளோதான் கேளுங்க. நான் இப்போ என்ன ருக்கு பார்த்தா பாத்தியா?
ருக்கு ருக்கு ருக்கு.
யாருக்கிட்ட பார்த்தா? ஏய், உங்க தானே சக்காத்தி வருவோம் ஏறு இல்லையா? சிரிச்சு சரியா கூப்பிட்டு பார்க்கலாம். ஓ இருக்கு
நீ நல்லா நக்கு.
எங்க மனே?
டேய் பேராண்டி, நானே புயல் இல்லாம தரமாறி கிடக்குறேன்.
என்ன?
இந்த நேரத்துல வந்து எப்படி என்னடா சேதியா?
சத்துக்கல்ல கோயில் வாங்கி தரேன், நீ கவலைப்படாத வா.
யாரு சொர சொர வேண்டாம் கடையிலடா
ஏண்டியா? இருக்கா இருக்கா?
நக்கு.
ஐயா, யாரு? ஏய், நக்கு நக்குன்னு சொல்லாதீடி.
டேய் பேராண்டியா, என்னடா சேதியா?
என்ன உள்ள எங்க அக்கா வந்து பாரு, மாசமா கராடி.
மாசமாடா, மாசி மாசமா, பங்குனி மாசமாடா.
இந்த மாதிரி வெயில் கடாச்சா மாசி மாசம் பங்குனி மாசமா காட்டா? ஏய், அவ முழுவாத கடாடி.
அவ ஏன்டா முயங்க அமுகிறா? லபுக்கு லபுக்குன்னு முயங்கி சொல்ல வேண்டியதானடா.
ஐயோ, தாலி அரைப்படி அது இல்லடி, பிரசவம் பார்க்கணும்டி.
பிரசவம் பண்ணணுமா?
ஆ,
பிரசவத்திலே பேர் போனவிடா. நான் பாக்கிறேன்டாமா. ராஜாத்தி சத்யா, நல்ல முக்குடியம்மா, நல்ல முக்குடிய.
என்ன ஆரம்பத்துல முக்க சொல்றான்? கத்தரா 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 தூரத்தை பிடிச்சி தொங்குடி.
ராஜாத்தி கொஞ்சம் பொறுத்துக்கிடியம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
டேய்,
ஐயோ என்னடி பந்தல் ஆட்டுற?
ஐயோ, அந்த காட்டுல ஏ புடிக்கிடி, பக்கத்துல புடிக்கிடி. டேய்,
தூள் தூள் தத்து புடிடிய.
இந்த தேவடி என்னத்துக்கு நிக்கிறா தெரியல. புள்ள பெற்றுருவாவா? இந்த பாரா, போட்டுச்சே போட்டுச்சே. என்ன
டேய் என்ன ஆட குட்டி போட்டுக்குதே?
எங்க அக்கா
அம்மா ராஜாத்தி என்னடி ஆச்சு? ஏம்மா ஐயோ முக்குடிய முக்குடிய.
இந்த தேவடியா புள்ள பெற்றுவா போலுக்கு முன்னாடி. எங்க அக்காளுக்கு வெற்றிகரமா ரெண்டு பிள்ளை பிறந்தது.
அது யார் ஏவா?
அதிக பண்ணி விட்டா நீ 10 பேட்டு போட்டு வர்றதுக்கா? ரெண்டு தான் பெற்றுவான்னு கேள்விப்பட்டு நான் முக்கியம் ஆடுறேன் சும்மா இருக்கா.
அண்ணாக்கு
ஒன்னா என்ன வாங்கி வந்துக்கிட்டா?
டே பேராண்டிய, எனக்கு கண்ணோ தெரியல மண்ணோ தெரியல.
என்ன? ஆ
நான் இருறா, நான் கண்ணு மண்ணு தெரியலடா.
ஆ,
யாரு கட்சி
தேவடியா பண்ணி செத்து போடாம போய் எங்கன்னா.
யார் அவன் தொடவாட முடிஞ்சுக்காடா? என் சாண்டா குடிச்சு பையன்.
ஏய், அடிங்க வந்தானே வச்சுக்கா.
டேய் பேராண்டிய ஈரா, நான் தடவி பார்த்து சொல்றேன்.
ஏக்கா தடவி பார்த்து சொல்லுவா, எப்படி சொல்லுவாவா?
டேய் பேராண்டிய, அம்மாளுக்கு பிறந்தரை குழந்தைய தடவி பார்த்தேனா கொம்போ கொடிமா இருந்தா புள்ளேன்னு சொல்லுவேன்.
என்ன சொல்றது தெரியல. ஆ ஆ
சிமெண்ட் தர மாதிரி அம்மாய மயன் இருந்தா பொட்டச்சு திருடா என் பட்ட பையா.
ஆ, ஏய், யாரு போட்ட பையன்றா? உள்ள வந்தா குமுறி கடாச்சிருவேன்.
ருக்கா ஏய்
அடே பொட்ட மொட்டை மொட்டை, அம்மாளுக்கு பிறந்துக்கிற குழந்தைய தடவி பார்த்ததுல அம்மாளுக்கு ஒரு பொம்பளை பொண்ணும் ஆம்பளை பையனை பிறந்துக்கிறானா என் பொட்டை பையன்.
ஆ பரவாயில்லையே, என் மச்சான் வந்துக்கிறான், பரவாயில்ல. எது சௌகரியமா அக்கா பொண்ணு கட்டி வேண்டியதான் போலாம்.
அம்மா ராஜாத்தியா வாடி அம்மா, நல்லா வாடி அம்மா, பனி பெய்யுதுடிய பாத்துடியம்மா, கோணி போய் போட்டு போடிய.
மாமா ஏய் பனி பெய்து ஈர துணி போடணும் சொல்லு மேல.
பெத்த மனசு சுத்தத்தில சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தனடா.
அம்மா பொண்ணு நல்லா இருக்கா? மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிக்கதா பிடிக்கலையா? பாரு அம்மா வீட்டுக்கு போனா பொண்ணு நல்லா இல்லையா?
இந்த விட கொஞ்சம்.
என்னடி இந்த பூ மலர் வர்ற மாதிரி வர அடிக்கிறீங்க.
ஏண்டா தம்பி, ஏண்டா பூ வருதா?
ஏக்கா நாகா
இந்த பாவி நான் தான் பெண்ணா பிறந்தேன்.
யா
என் வயிற்றுல பிறந்தது ஒரு ஆண் மகனும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காடா.
சின்ன வச்சுக்கா கை திரும்பி விடும். பொண்ணு பொண்ணா அவ்வளோ கேவலமா நினைக்கிறேன். நான் அக்காவாட்டி யாருன்னா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாரும் கேட்டுங்க.
ஏடா அக்காடா.
ஏன்னா ஒரு பொண்ணு பிறக்கிறதுனா யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு பொண்ணு பிறகு காலைல மகாலட்சுமி பிறக்கிறது மாரி இன்னைக்கு நம்ம விதி வசத்தால செத்துட்டா கூட சரி, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாற தட்டி அழிவுன்னு வர்றது பொண்ணுங்க தான் அழிவும்.
ம்
தலைமாட்டில் உட்காந்து அழிவோம்.
ஒன்னா
எப்படி எழுதுன்னு வரும்?
ஐயோ ஓ நீங்கெல்லாம் போயிட்டீங்களே, என்னை விட்டு போயிட்டீங்களா நான் அழுதுன்னு வரும்.
என்னை பத்த தாயே
ஆமா, என்னை பெற்ற தாயே, என்னை வளர்த்த ராஜா போயிட்டே அப்படின்னு அழுதுன்னு வரும்.
விழுந்து பிறண்டுன்னு வருவாங்க. அப்படியே
ஆமா,
சரி, உன்ன போல ஆம்பளைங்க
பேண்ட் அடிக்கிறதுல குடிச்சிட்டு அவன் டனுக்கு தட்டா டனுக்கு தட்டா டனுக்கு தட்டான்னு ஆடுவோம். அதுக்கு தான் சொல்றது.
பூங்காவன ஐயாக்கு இரண்டும் பெண்ணா பிறந்தாங்க.
ஆமா
ஆனா அவங்க மகள் வயித்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணு பிறந்திருக்குது.
ஆ ஆ ஆமா,
அது போல எனக்கும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணு பிறந்திருக்குடா.
உனக்கு ஆணும் பொண்ணு ஒண்ணா?
ஆமா.
சரி, என்ன பேர் வைக்கணுமா?
டேய் பூவே, என் மகளுக்கு பேர் வைக்கணுமா? ஆமா,
அண்ணா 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 ஒரே இதில் தான் வைப்பேன்.
ஒரே இடத்தா, ஒரே இடத்துல என்னடி பேரு?
ஆமா.
எவ்வளவு அழகா இருக்குது என் மகன், என் மகனும்.
என்ன
ஏய், இத பாருடா, என் மகளுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன நீயே வை, என் வாயில வரல.
என் மகளுக்கு வந்து சோழமுல்லை.
சோழமல்லை வாழ்க வாழ்க.
வாழ்க பாருடா. சோழமுல்லை, சோழமுல்லை.
வாழ்க
என் மகனுடைய பெயர் குறிஞ்சி முகிலன்.
ஆ
வாழ்க வாழ்க.
குறிஞ்சி முகிலன், குறிஞ்சி முகிலன்.
சூப்பரா வச்சுட்டு பேரு.
அப்பா, தவமா தவம் இருந்து ஆண் குழந்தையை பெற்று எடுத்துட்டா.
பேர் வைக்கிறதுக்கு ஜாதகம் பாத்தியா?
ஜாதகம் பாத்துக்கிறேன்.
சூப்பரா இருக்குது பேரு.
ஆமா, டே மகனே, மகனே, என் மகனை பார்க்க போகிறேன்.
என்ன அதானே ஏக்கா.
என் தம்பி பூவரசா.
ஏக்கா.
பூவரசா.
என்னக்கா? என்னக்கா?
பசிக்குதுடா.
நீ துன்றியா? சி, பிரியாணி, பிரியாணி.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்கேன். வள்ளி மலையான் மகனே வேலையா, மறக்கணும் ஆண் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, மறக்கணும் ஆண்மகன் வேலையா, வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையாம். பள்ள நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த, பள்ள நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் என்னை சேர்ந்து உன்னை வந்து சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, மறக்கணும் ஆண்மகனே முருகையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையாம். தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மலை மேலே மரக்கணம் மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வள்ளிமலையான் மகனே வேலையாம், மறக்கணும் முருகையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையாம். ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகா, ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகா, நாடி உன்னை சரணடைந்தால் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் கந்தையா. உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, மறக்கணும் ஆண்மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா. முருகா முருகா முருகா.
ஆமா, நாட்டுல இருக்கிறவங்க அனைவரும் தொலைஞ்சிட்டாங்க. இருப்பது என் வீட்டுக்காரர் மட்டும்தான். வரட்டும், இந்த நாடு நகரத்தை எப்படியாவது எழுதி வாங்கிட்டு வரட்டும், எதிர்பார்க்கலாம்.
ஜெயமாலினி, ஏய் ஜெயமாலினி, என்ன கோபம்? ஏய் உன்னாடி, ஏய் என்னாச்சு உனக்கு?
என்கிட்ட பேசாதீங்க, நான் உங்க மேல கோபமா இருக்கேன்.
ஏன் என்ன கோபம்?
இருக்காதா?
என்னடி கோபம்?
மன்னர் மகாராணி இருந்துட்டாங்க.
ஆமா.
இந்த நாட்டுக்கு யார் தான் மன்னர், யார் தான் மகாராணி?
ஓ அப்படியா?
எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. ஆமா, கேக்குறாங்க, மன்னர் மகாராணி இல்லாத நாட்டுல இருக்கக்கூடாது
நாட்டு மக்கள்லாம் கேட்கறாங்களா? ஏன் சொல்ல வேண்டியதானே? நான் தான் மன்னரு, நீ தான் மகாராணி, சொல்ல வேண்டியதானே நீ?
சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படிங்க?
அதனால
சீக்கிரமா இந்த நாடு நகர வீடு வாசலா உப்புச்சட்டு வருவோம்னு தான் அடுத்து என் பேருக்கு எழுதுங்க.
உன் பேர்ல இருக்கணும்.
ஆமா,
என் பேர்ல இருந்தா என்ன, உன் பேர்ல இருந்தா என்ன?
நீ மாத்தி எழுது.
நம்ம இருவர் யாரு?
யாரு யார் சொன்னது?
கணவன் மனைவி. கணவன் மனைவி.
ஆமாங்க, அதான்
உன் பேர்ல இருந்தா என்ன, என் பேர்ல இருந்தா என்ன, ரெண்டு ஒண்ணு தானே?
சரிங்க.
சரி நீ உட்காரு. ஏய் யாரா வா, ஏந்திரா.
காலி ஆகுதுன்னு உக்காந்து
ஒரு வேலைக்கார பையன்,
என் மாமானா மாமா தான்.
நீ உட்காரு, நீ உட்காரு.
என்னங்க, சீக்கிரமா என் பேருக்கு எழுதுங்க.
டேய் எட்டடா எட்டடா.
இதோ வந்துட்டாங்க. இதோ அப்படி ஏய்
இந்த இன்பபுரி நாடு நகர உப்புச்சட்டு வரகோடு என்னுடைய மனைவி ஜெயமாலினிக்கே உரியது. இப்படிக்கு சுகுமாரன்.
கூட நான் படிச்சு பார்க்குறேன்.
ஏய் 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 ஏய், இப்படி வாடா, இப்படி வாடா.
என்ன
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது மரகுண கிராமம் சேர்ந்து அந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் மிக தொண்டு நிறைய தொண்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல சிறந்த முருக பக்தர் ஆலயத்தின் தர்மகர்த்தா ஐயா எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணன் எங்களை தொடர்ந்து வாய்ப்பினை வழங்கி கொண்டிருக்காங்க அந்த கிராமத்துல. அப்படிப்பட்ட எங்களுடைய பாசத்துக்குரிய அண்ணன் திருவாளர் மணிவண்ணன், இன்னும் மணிவண்ணன் அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் கோடியடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாயும், இங்கே இந்த பாடலை பாராட்டி அடியனுக்காக ரூபாய் 100 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், முருகப்பெருமானுடைய பரிபூரணமான அருள் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி நன்றி நன்றி.
ஏய் சரியா இருக்கா பாரு.
இதோ பாருய்யா, வெள்ளம்பி காலனி,
ஏய் ஏய்
என்னது வெள்ளம்பி காலியா?
அப்புறம் தையூர் செஞ்சி.
ஏய் காய்கறி எங்குது?
ஏய், ஏய், அதையே பார்க்க சொன்னேன்.
சி ஆ
அங்கே அந்த நாடு நகர்லாம் நமக்கு சொந்தம்.
ஓஹோ, சியாமுண்டி தக்காம்பாளையம் அது எல்லாமே வா.
ஆமா, அதெல்லாம் தான்.
டேய் அதெல்லாம் சேதத்துடா.
சியமுடி தக்காமலையோ, சியமுடி தக்காமலையோ மொத்தம் நமக்கு சேர்ந்துதான்.
அதெல்லாம்
நாடகம் ஆரம்பிக்க நேரம்.
ஏ
சரி சரி, அந்த நோட்டு படிச்சுக்கிறேன் நான். சரி, தள்ளி பார்த்து படிமா. ஆ எழுதிக்குதா?
இன்பபுரி நாடு நகர வீடு வாசல் உப்பச்சட்டி வரும்போது அனைத்தும் ஜெயமாலினிக்கு உரிமையானது.
ஆ பெருமுடுறா. சூப்பரு.
இதை சொந்தம் கொண்டாடவோ வைக்கவோ யாருக்குமே உரிமை கிடையாது. இப்படிக்கு சுகுமாரன்.
ஒரு கையெழுத்து போட்டாச்சு. ஆ
இரு
யாருக்குமே உரிமை இல்லையா? உனக்கு மட்டும்தாண்டி உரிமை, யாருக்கும் உரிமை இல்லைன்ற?
அதுதான் சொல்றேன். என்ன தவிர ஜெயமாலினிக்கே உரிமையானது.
நீ விற்கலாம், உன் சௌகரியம் தான், நீ எது வேணாலும் செய்யலாம்.
இதை விற்கவோ வாங்கவோ ஜெயமாலினி தவிர வேற யாருக்கும் உரிமை கிடையாது.
அதான்
இனிமேல் தண்ணி தெளிச்சு விட்டுரு.
மொத்தமே உனக்கு தான் இனிமே.
ஆமாம், கட்சியில் நாம் போட்டிருந்தா மூணு பொழுது அவ்வளோதான்.
எல்லாம் எனக்கு தான். இந்த புரியுது.
ஏய் கையெழுத்து போடுறா, சாட்சி கையெழுத்து.
சாட்சி கேட்டு வர போடணுமா?
பின்ன அதானா முக்கியம்.
குவாட்ரு வாங்கி தருவியா? குவாட்ரு வாங்கி கொடு அப்படின்னா.
ஏய்
டேய், நீ சாட்சி போடுற,
சாட்சி போட்டா நிமித்தி போட்டான்.
நீ சாட்சியா போடுற.
குன்றோர் மகன் டொமிக்கி சூத்தன்.
டேய், அது பேரு டொமிக்கு சூத்தரா?
ஆமா,
ஐயோ
யாரா வச்சது?
எங்க அப்பா அம்மா வச்சாங்க.
எப்படின்னா எப்படின்னா வந்து போய் போகுது. அவன் போட்டானே.
போட்டு நான் கேட்கிறேன்.
சாட்சி கையெழுத்து போட்டாச்சு.
ஏய் போடானே,
டேய் எடுத்து போடா, எடுத்து போடா.
நீங்க பேசுங்க.
சரியா போச்சா? இன்னும் என்ன குறை இருக்கு?
என்றா கையே.
டேய் என்னடி, நான் யாரு? நான் கை வைக்காத வேற யாரு வைப்பாங்க?
டேய் ஏய் சி சனினே, கையில மேல வைக்காத, உன் மன சாவடிச்சிருவேன்.
ஏய் என்னடி யாரு? ஏய்
என்னடி?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கர்த்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
ஏய் எங்களை பார்த்து நீ கேலி செய்றியா?
பாட்டு எழுதிக்கிறேன். ஆ யாரு தெரியுமே?
நாங்க இருவர் யாரு? கணவன் மனைவி. அன்பு அதிகமாயிட்டா வாடான்னு சொல்லலாம், போடான்னு சொல்லலாம், எட்டி கூட வாதிக்கலாம்.
ஆமா ஆமா.
எத்தனை வாதி பண்ணா?
என்னடி ஓடி செய்யற?
டேய் மூடுறா வாயே.
என்னடி இது?
மனம் மாறி போச்சா?
டேய் எப்படி நாட்டு பக்கத்துல கையெழுத்து போடுவேன் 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 போடுவேன்
என்னாச்சு உனக்கு?
எதிர்பார்த்த போட்டாச்சு.
எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். போட்டாச்சு. இனி அம்மா நான் வைக்கிறது தான் சட்டம்.